தமிழக மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். உடனுக்குடன் வானிலை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பண்ணி விட்டுருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்க்கலாம். ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்று நாலு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாகிறதுங்க. நம்ம தமிழகத்தில் எல்லா மாவட்ட மக்களும் தயவு செய்து கவனமாக இருக்கவும். அதாவது வரக்கூடிய நாட்களில் வரக்கூடிய மாதங்களை பார்த்தீங்கன்னா மேற்கு உள் மாவட்டங்களுக்கு பரவலாக கனமழைக்கான எச்சரிக்கையும் மிக கனமழைக்கான எச்சரிக்கையும் கண்டிப்பாக தெரிகிறது. எல்லா மாவட்ட மக்களும் தயவு செய்து கவனமாக இருக்க வேண்டும். வரக்கூடிய மாதங்களில் வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா சிறப்பான தரமான மழை வந்து இருக்குது. வட மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு உள் மாவட்டங்களுக்கும் அனைத்து தமிழக முப்பத்தி எட்டு மாவட்டங்கள் முழுவதும் வரக்கூடிய நாட்களை பார்த்தீங்கன்னா சிறப்பான தரமான மழை இருக்குது. அதாவது நிறைய பேர் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, சார் அங்கே மழை பெய்யுது இங்கே மழை பெய்யுது, ஆனால் எங்கள் ஊரில் மழை இல்லை, கோயம்புத்தூரில் மழை இல்லை, பொள்ளாச்சியில் மழை இல்லை, சென்னையில் மழை இல்லை, தூத்துக்குடியில் மழை மழை வர மாட்டேங்குது, தூத்துக்குடி பக்கம் மழை பெய்யுது, அருகே மழை பெய்யுது, ஆனால் தூத்துக்குடி மாநகரத்தில் ஒதுக்குது. அதே போல் மதுரை மாவட்டம் சுற்றி மழை பெய்யுது, ஆனால் மதுரையில் மழை இல்லை. இப்படி ஏகப்பட்ட கமெண்ட் பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா மழை பெய்தது அப்படின்னு க கமெண்ட் வரல, மழை வந்து இது வரைக்கும் பெய்யலை சார் அப்படின்னு மட்டும் அதிகமான ஒரு கமெண்ட் வந்து வந்துக்கிட்டு இருக்கு. நிச்சயமாக எல்லா இடங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் மழை வந்து உறுதியாகி விட்டதுங்க. நான் வந்து என்னுடைய கணிப்பின்னு பொறுத்தவரை நான் வந்து ஆய்வு முடிவு வந்து மேற்கொண்டேன். அந்த அந்த ஆய்வு முடிவில் என்ன தெரிந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு மகிழ்ச்சியான ஒரு ஆய்வு முடிவு. அதாவது என்னென்னா ஏப்ரல் இறுதி நாள், அதாவது இந்த மாதம் முடியுது பார்த்தீங்களா, அதாவது இந்த குறிப்பாக இந்த ஏப்ரல் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒம்பது, முப்பது இந்த நாள்களில் சற்று பரவலாக கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. நான் வந்து ஆய்வு முடிவு பண்ணிட்டேன். அதே போல் மே மாதம் பார்த்தீங்கன்னா முதல் வாரம் அப்படி இல்லைன்னா இரண்டாவது வாரம் கண்டிப்பாக மே மாதத்தில் பார்த்தீங்கன்னா மூன்று நான்கு சுற்றுகளுக்கு மேலே அந்த மே மாதம் தென்மேற்கு பருவமழை தொடங்குவதற்கு முன்னாடி நம்ம தமிழகம் முழுவதும் சிறப்பான மழை வந்து கொட்டி தீர்த்து விடும். எனவே கவலைப்படாதீங்க. எல்லா இடங்களுக்கும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது, எல்லா இடங்களுக்கும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. பரவலான மழை அப்படிங்கிறது ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதிக்கு மேலே சற்று பரவலாக மழை வந்து பெய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. அதில் வந்து இந்த வளிமண்டல சுழற்சிகள், காற்று சுழற்சிகள் வந்து மே மாதம் இடையிடையிடையே பார்த்தீங்கன்னா வந்து நம்ம தமிழகம் மற்றும் இலங்கை அருகே நிலை கொண்டு சிறப்பான மழை வந்து கொடுக்க போதுங்க. நான் வந்து ஆய்வு முடிவுகள் எல்லாமே இதை பண்ணிட்டேன். நிச்சயமாக எல்லா இடங்களுக்கும் மழை தெரியுது, எல்லா மாவட்டங்களுக்கும் மழை தெரியுது. வட மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் கனமழைக்கான எச்சரிக்கை கண்டிப்பாக தெரியுது. மிக கனமழைக்கான எச்சரிக்கை பார்த்தீங்கன்னா கேரளா மற்றும் மேற்கு உள் மாவட்டம், அதாவது கோயமுத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, இந்த கர்நாடக எல்லையோர் மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களுக்கு வரக்கூடிய மாதங்களில் மிக கனமழைக்கான எச்சரிக்கை வந்து தெரிகிறது. நான் வந்து பல முறை வந்து ஆய்வு முடிவு வந்து நான் வந்து பண்ணிட்டேன். இந்த பரவலான மழை அப்படிங்கிறது இன்றைக்கி இன்றைக்கி வாய்ப்பு இல்லைங்க, நாளைக்கும் வாய்ப்பு இல்லை. இருபத்தி ஏழாம் தேதிக்கு மேலே, இன்றைக்கி வந்து தேதி வந்து இருபத்தி ஒன்றுங்க, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி அஞ்சு, இருபத்தாறு இந்த ஐந்து தினங்களுக்கு நம்ம தமிழகத்தில் சில இடங்களில் மட்டும் மழை பெய்யும். அதாவது இன்று முதல் ஐந்து தினங்களுக்கு நம்ம தமிழகத்திற்கு வட மாவட்டம், டெல்டா, தென் மாவட்டங்களுக்கு, மேற்கு உள் மாவட்டங்களுக்கு சில இடங்களில் மட்டும் மழை பெய்யலாம். ஆனால் பரவலான மழை அப்படிங்கிறது ஏப்ரல் இருபத்தி ஏழு அப்படின்னா மே முதல் வாரத்தில் பரவலான மழைக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. கவலைப்படாதீங்க, எல்லா இடங்களுக்கும் மழை பெய்யும். இந்த அறிக்கையை முழுமைக்கும் கேளுங்க. என்று அறிவித்த இடங்கள்லாம் மழை பெஞ்சிருக்கு. வரக்கூடிய மணி நேரங்கள் எங்கெல்லாம் மழை பெய்யும், வரக்கூடிய நாட்களில் இந்த வானிலை மற்றும் வெப்பநிலை எப்படி இருக்க போது ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரைக்கும் கேளுங்க. மறக்காமல் லைக் பண்ணி அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்தில் இன்று மதியம் நாம் அறிவித்தபடியே பெரும்பாலான மாவட்டங்களை கடுமையான வெயில் வந்து காணப்பட்டது. குறிப்பாக வட மாவட்டம், தென் மாவட்டம், டெல்டா மாவட்டம் எல்லா இடங்களிலும் எல்லா மாவட்டங்களிலும் இன்று மதியம் மிக கடுமையான வெப்பநிலை பதிவாகியிருக்கிறது. ஸோ வாங்க பார்க்கலாம் எந்தெந்த மாவட்டங்களில் அதிகமான வெப்பநிலை நிகழ்ந்து காணப்பட்டது, எந்தெந்த இடங்களில் குறைவான வெப்பநிலை நிகழ்ந்து காணப்பட்டது வாங்க பார்க்கலாம். இன்னைக்கு வந்து அதிகபட்சமாக மதுரை மாவட்டம், அதாவது நாற்பது டிகிரிக்கு மேலே வெப்பநிலை காணப்படுது. மதுரையில் பார்த்தீங்கன்னா நாற்பது டிகிரி. அதே போல் இந்த அருப்புக்கோட்டை, சாத்தூர், கோவில்பட்டியில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டு முதல் நாற்பது டிகிரி வரைக்கும் பதிவாகியிருக்கு. திருநெல்வேலியில் முப்பத்தி எட்டு, நாகர்கோவிலில் முப்பத்தி எட்டுங்க, கன்னியாகுமரி மாவட்டம் முப்பத்தி ரெண்டு டிகிரிங்க, தூத்துக்குடியில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு டிகிரிங்க, ராமநாதபுரம் முப்பத்தஞ்சு டிகிரிங்க, பரமக்குடி, அதாவது பரமக்குடியில் முப்பத்தி எட்டு, இதில் வந்து இந்த மானாமதுரை சிவகங்கையில் நாற்பது டிகிரிங்க. அதே போல் இந்த மேலூர் நத்தம் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு டிகிரிங்க, திண்டுக்கல் வேடசந்தூர் முப்பத்தெட்டுங்க, தாராபுரம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டுங்க, பொள்ளாச்சி கோயமுத்தூரில் முப்பத்தாறு டிகிரிங்க, திருப்பூர் முப்பத்தி எட்டு, ஈரோடு மாவட்டம் முப்பத்தி எட்டு, கரூர் மாவட்டத்தில் நாற்பது டிகிரிங்க, திருச்சிராப்பள்ளி தஞ்சாவூரில் தஞ்சாவூர் முப்பத்தாறு டிகிரி, திருச்சியில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்பது டிகிரிங்க, பெரம்பலூர் அரியலூர் முப்பத்தி எட்டு, உளுந்தூர்பேட்டை நாற்பது டிகிரி வெப்பம். அதே போல் திருவண்ணாமலை முப்பத்தி ஏழு, வேலூர் திருப்பத்தூர் மாவட்டம் முப்பத்தி ஏழு, காஞ்சிபுரம் இந்த அரக்கோணத்தில் நாற்பது டிகிரிங்க, பொன்னேரி பழவேற்காடு முப்பத்தி ஆறு, சென்னையில் பார்த்தீங்கன்னா சென்னை மாநகரம் முப்பத்தி ரெண்டு டிகிரி, தாம்பரம் முப்பத்தி ஆறுங்க, திண்டிவனம் முப்பத்தஞ்சு டிகிரி. அதே போல் கும்பகோணத்தில் மன்னார்குடி கும்பகோணம் முப்பத்தாறு டிகிரிங்க, பட்டுக்கோட்டை மற்றும் கோடியக்கரை, அதாவது கோடியக்கரை வேதாரண்யம் முப்பத்தி மூணுங்க, நாகப்பட்டினம் முப்பத்தி மூணு டிகிரிங்க, பட்டுக்கோட்டை முப்பத்தி நாலு டிகிரிங்க. ஸோ இன்றைக்கி வந்து அதிகபட்சமாக இந்த மதுரையில் நாற்பது டிகிரி, சிவகங்கை நாற்பது டிகிரி மற்றும் இந்த அருப்புக்கோட்டை கோவில்பட்டி நாற்பது டிகிரிங்க.
கரூர் மாவட்டம் நாற்பது டிகிரிங்க. ஆனால் எல்லா இடங்களிலும் அதிகமான வெப்பந்தாங்க. அதுக்கு வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம் எல்லா இடங்களிலும் எல்லா மாவட்டங்களிலும் இன்று மதியம் மிகவும் கடுமையான வெப்பநிலை பதிவாகியுள்ளது. தயவு செய்து எல்லாரும் கவனமாக இருக்க வேண்டும். நான் வந்து ஏன் சொல்கிறேன்னா, வரக்கூடிய நாட்களில் வரக்கூடிய மாதங்களில் பார்த்தீங்கன்னா எல்லா இடங்களிலும் எல்லா மாவட்டங்களிலும் அதிகமான வெப்பநிலை வந்து பதிவாக போகுதுங்க. இப்போ வந்து நாற்பது டிகிரிக்கு தொட்டு விட்டது. வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா நாற்பது டிகிரிக்கு மேலே கூட பதிவாகலாம். அதாவது நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணு. இந்த வருஷம் அதிகமான வெப்பநிலை எதிர்பார்த்தோம். அதாவது நாற்பத்தாறு டிகிரியெல்லாம் பதிவாகும் எதிர்பார்த்தோம். ஆனால் இப்போதைக்கு பதிவாகும்னு நினைக்கிறேன். பதிவாகாது, அதாவது குறைவாக தான் பதிவாகும்னு நினைக்கிறேன். அது வரலாற்றில் போன வருஷம் பார்த்தீங்கன்னா வரலாற்றில் இல்லாத அளவுக்கு நம்ம தமிழகத்தில் அதிகபட்சமாக நாற்பத்தி ஏழு டிகிரி தொட்டு தான். இந்த வருஷம் கொஞ்சம் கம்மியாக கூட ப ப பதிவாகலாம். ஏன்னா மே மாதம் வந்து இடையிடையே மழை பெய்யும். இப்போ மழை பெய்யாதனால அதிகமான வெப்பம், இடையிடையே மழை பெய்யும் போது என்ன ஆகும்னா வெப்பநிலை குறையும். ஆனால் கண்டிப்பாக இந்த நாற்பத்தாறு டிகிரி தொடாவிட்டாலும் நாற்பது டிகிரிக்கு மேலே தொடுவது உறுதி. அதாவது நாற்பத்தி நாற்பது டிகிரிலேருந்து நாற்பத்தி மூணுக்குள்ளே தான் இருக்கும். ஸோ அந்த வெப்பம் நாற்பது டிகிரி மேலேயே க கடுமையான வெப்பம் தான். இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா முப்பது டிகிரியே கடுமையான ஒரு வெப்பம் தான். இப்போ நாற்பது டிகிரிக்கு மேலே அடிக்குது. ஸோ இதனால் கடுமையான வெப்பம் தான். வரக்கூடிய நாட்களில் வரக்கூடிய மாதங்களில் எல்லாரும் கவனமாக இருங்க தயவு செய்து. விவசாயிகளுக்கும் பொதுமக்களுக்கும் மதிய நேரம் கண்டிப்பாக எச்சரிக்கை இருக்குது. தயவு செய்து விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் இன்று முதல் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களை பார்த்தீங்கன்னா மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். வெப்பநிலை பல மடங்கு உயரலாம். கண்டிப்பாக அதிகமான வெப்பநிலை கண்டிப்பாக பதிவாகும். ஸோ அடுத்து மழைப்பொழிவு பார்க்கலாங்க. மழைப்பொழிவு எந்தெந்த இடங்களுக்கு இன்று இரவு மழை வந்து பதிவாக போகுது இப்போ வாங்க பார்க்கலாங்க. நாம் அறிவித்தபடியே இந்த ராமநாதபுரம் மாவட்டம், குறிப்பாக இந்த மானாமதுரை பரமக்குடி அருகே உருவான மழை வந்து அது அப்படியே அருப்புக்கோட்டை மற்றும் புதூர் கோவில்பட்டியில் மழை கொடுத்து சிவகாசிக்கு மழை கொடுத்துருக்கணும். விருதுநகர் கூட மழை பெஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அது மத ஆனால் மதுரைக்கு தெற்கு புறம், மதுரை மதுரையில் பார்த்தீங்கன்னா ஒதுக்கி விட்டது. மதுரைக்கு தெற்கு புறம் நேற்றும் அப்படிதாங்க. அதாவது மதுரையில் பார்த்தீங்கன்னா மழைக்கான வாய்ப்பு இருக்குது, ஆனால் மதுரையில் மட்டும் ஒதுக்கிக்கிட்டே இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகவும் சவாலாக தான் இருக்குது. நம்ம வந்து மதுரைக்கு வந்து தினமும் ஒரு எச்சரிக்கை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். மதுரையில் மழை பெய்யும், மதுரையில் மழை பெய்யும் சொல்லிகிட்டே இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா மதுரைக்கு நெருக்கமாக மழை வருது. மதுரையில் அப்படி இடி மின்னலாம் நெருங்குது. ஆனால் திடீரென்று ஒதுக்கி விட்டு வெறும் சூறாவளி ஜில்லுன்று ஒரு காற்று மட்டும் கொடுத்துட்டு அதை அப்படியே தெற்கு நோக்கி இப்போ பார்த்தீங்கன்னா ராஜபாளையம் நோக்கி போயிடுச்சு. ராஜபாளையம் இந்த கேரளா பக்கம் போயிடுச்சு. ஸோ அதனால் இந்த வரக்கூடிய மணி நேரங்களில் இந்த மதுரை மாவட்டம் வடக்கே மழை உருவாகலாங்க. நத்தம், வாடிப்பட்டி இல்லைன்னா உசிலம்பட்டியில் பார்த்தீங்கன்னா மழை கண்டிப்பாக இருக்குது. இன்று இரவு பதினோரு மணி வரைக்கும் மதுரையில் வந்து எதிர்பாருங்க. மழை வந்து பதினோரு மணிக்கு வரைக்கும் பதினோரு மணி வரைக்கும் இன்று இரவு பதினோரு மணிக்கு வரைக்கும்னா மட்டுமே வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் வாய்ப்புகள் கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்தா நாளைக்கு தான். நாளைக்கு வந்து இதே போல் மழை வந்து கண்டிப்பாக இருக்குது. வரக்கூடிய மாதங்களில் வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா அடுத்த ஐந்து தினங்களுக்கு தென் மாவட்டங்களுக்கு தினசரி மழை உண்டு, கவலைப்படக்கூடாது. தென் மாவட்டங்களுக்கு இன்னைக்கு எப்படி மழை பெய்ததோ அதே போல் நாளைக்கும் சில இடங்களில் கண்டிப்பாக மழை பெய்யும். இப்படி மாறி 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 மழை பெய்யும் போது மதுரைக்கு ஏதாவது ஒரு நாள் கண்டிப்பாக மழை பெய்துவிடும். அதாவது அடுத்த ஒரு ஐந்து நாட்களுக்குள்ள இந்த மாதம் முடிவதுக்குள்ள மதுரையில மாநகரம் மற்றும் இதுவரைக்கும் தென் மாவட்டங்களை மழை பெய்யாத இடங்களை நோக்கி கண்டிப்பாக அந்த மழை மேகம் கண்டிப்பாக தீவிரமடைந்து மிக சிறப்பான மழை வந்து கொடுத்துவிடும். கண்டிப்பாக தென் மாவட்ட மக்கள் கவனமாக இருக்க வேண்டும். தினமும் மழை இருக்கு. தென் மாவட்டங்களுக்கு தினசரி மழை தாங்க. இனிமேல் தினசரி சில இடங்களில் மழை இருக்கும். இருபத்தி ஏழாம் தேதிக்கு மேலே பரவலாக மா மாறிவிடும். தென் மாவட்டங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா அரபிக்கடல் காற்று வந்து நல்லா உள்ள நுழைஞ்சி அந்த வெப்பத்தை குளிர்வித்து மழையாக மாற்றுது. ஸோ அதே போல் இந்த பொள்ளாச்சியில் இன்னும் இன்று இரவு பதினோரு மணி வரைக்கும் மழை எதிர்பாருங்க. மதுரை மழைக்கு வாய்ப்பு இருக்குது. பதினோரு மணி வரைக்கும் கண்டிப்பாக வரக்கூடிய மணி நேரங்களும் கூட மழை உருவாகலாம். ஏன்னா பொள்ளாச்சிக்கு அருகே ஒரு வலுவான மழை வந்து உருவாக்கிட்டு இருக்கு. அது கூட பரவலாக மாறலாம் வாய்ப்பு இருக்குது. கோயம்புத்தூர், ஈரோடு, இன்னைக்கு வந்து திருச்சிராப்பள்ளி மேற்கே தான் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. திருச்சிராப்பள்ளி மேற்கு, அதாவது கரூர், ஈரோடு, சேலம், கோயம்புத்தூர், அந்த தாராபுரம், திருப்பூர் இன்று இரவு பதினோரு மணி வரைக்கும் மட்டுமே வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் வாய்ப்புகள் கிடையாது. அதுக்கப்புறம் வெப்பம் குறைஞ்சிரும், தரை வெப்பம். இந்த இருக்கக்கூடிய வெப்பத்தை பயன்படுத்தி இன்று இரவு பதினோரு மணிக்குள்ள மேகங்கள் அங்கங்கே உருவாகி மழை கொடுக்கலாங்க, வாய்ப்பு இருக்குது. டெல்டாவிற்கு மழை கம்மி தாங்க. டெல்டாவிற்கு பார்த்தீங்கன்னா டெல்டா வட மாவட்டங்களுக்கு மழை வராது. இன்றிரவு மழை எதிர்பார்க்காதீங்க, கண்டிப்பாக மழை வராது. எப்போ சார் மழை வரும்? டெல்டாவில் எப்போ பெய்யும்? வட மாவட்டங்கள் எப்போ எப்போ பரவலாக மழை பெய்யும்? கிருஷ்ணகிரி, தருமபுரி எப்போ மழை பெய்யும்னு கேட்டிங்கன்னா நாளைக்கே மதியம் உருவாகலாம். நாளைக்கு மதியம் ஒரு நான்கு ஒரு மதியம் ஒரு ரெண்டு மணிக்கு மேலே டெல்டாவில் மழைக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் கண்டிப்பாக ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதிக்கு மேலே தான் டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் வட மாவட்டங்களுக்கும் பரவலான மழைக்கு வந்து வாய்ப்பு இருக்குங்க. இந்த கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் எல்லா இடங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் வரக்கூடிய ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதிக்கு மேலே மழை எதிர்பாருங்க. பரவலாக சற்று பரவலாக கனமழை கண்டிப்பாக இருக்குது, கவலைப்படக்கூடாது. நிச்சயமாக எல்லா இடங்களுக்கும் மழை பெய்யும், எல்லா மாவட்டங்களுக்கும் மழை இருக்குது. அடுத்தடுத்த அறிக்கையில் தவறாமல் பெறுவதற்கு நம்ம யூடியூப் சேனல் பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. நன்றிங்க. வரக்கூடிய மாதங்களுக்கு சிறப்பான மழை இருக்குது, கவலைப்படக்கூடாது. வரக்கூடிய நாட்களை வரக்கூடிய மாதங்களை பரவலாக மழை வந்து எதிர்பார்க்கலாம். நன்றிங்க.